ஏங்க இன்றைக்கி இருக்கிற நாளைக்கு இல்லைங்க நம்ம அதை புரிஞ்சுக்கிறதே இல்லை எல்லாத்தையும் மனசுக்குள்ளே போட்டுனேன் ஐயோ எனக்கு இப்படி பண்ணிட்டாங்களே இப்படி பண்ணிட்டாங்களே நான் என்னத்தான் பண்ணுவேன் நான் எல்லாம் நல்லது தானே செஞ்சேன் நான் நல்லது செஞ்சு எனக்கு கெட்டது வருது அப்படின்னெல்லாம் இங்க பாருங்க நல்லா கொல கொல கொலன்னு இருக்குதுங்க நல்லா சாப்பிட்லாங்க மனசு ஆரோக்கியமாக இருந்தால் மனசு சந்தோஷமாக இருந்தால் நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் பிபி மாத்திரம் மட்டும் இல்லை எந்த மருந்தும் வேணாம்ன்றது உங்களுக்கு புரியுதா உங்களுக்காக நீங்கள் என்றைக்கு வாழ்கிறீங்களோ அன்றைக்கி நல்லா இருப்பீங்க மற்றவங்களுக்காக என்றைக்கு வாழ்ந்தீங்களோ அன்றைக்கி நல்லா இருக்க மாட்டீங்க மற்றவங்களால் வாழ்ந்தீங்க என்ன பிரயோஜனம் அவ்வளோதான் மறந்துடுவாங்க இயற்கையை மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் பட்டனை அழுத்தவும் மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் இயற்கை மருந்து நேர்கள் வணக்கம் நான் உங்கள் அன்பு ஹை ஆரிதாஸ் ஹைபிபிக்கு இருக்கா கொலஸ்ட்ராலுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கீங்க அதுக்கு வெளிப்படையாக மூழ்கி காமிப்போகிறோம் வாங்க வீடியோ போகலாம் நண்பர்களே பிபி பிபி வரதான காரணம் என்ன உடம்புல கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்தாக்க ஹைபிபி வரும் கிட்னி ஃபெயிலியர் ஆக போகுது அப்படின்னாலும் ஹைபிபி வரும் அதே மாதிரி கிட்னி ஃபெயிலியர் ஆச்சுனாலும் பிபி இருக்கும் சரிங்களா ஹார்ட் கம்ப்ளைண்ட் இருக்குனாலும் பிபி வரும் இந்த பிபி வர்றதுக்கு காரணமே உணவு முறைகள் மாறிப்போச்சு வாழ்வியல் முறை மாறிப்போச்சு நிறைய டென்ஷன் டிஃப்ரென்ஸ்னு கோபம் பயம் பதட்டம் அதே மாதிரி வேதனை இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக பிபி வருங்க நல்லாவே இருக்க மாட்டோம் ஏங்க இன்றைக்கி இருக்கணும் நாளைக்கு இல்லைங்க நம்ம அதை புரிஞ்சிக்கிறதே இல்லை எல்லாத்தையும் மனசுக்குள்ளே போட்டுன்னு ஐயோ எனக்கு இப்படி பண்ணிட்டாங்களே இப்படி பண்ணிட்டாங்களே நான் என்னத்தான் பண்ணுவேன் நான் எல்லாம் நல்லது தானே செஞ்சேன் நான் நல்லது செஞ்சு எனக்கு கெட்டது வருது வேதனை வேதனைப்படுறீங்க உங்களுடைய வேதனை கரெக்டு தான் நீங்கள் சொல்றது சரி தான் இந்த காலத்தில் நல்லதுன்னு போனால் கெட்டதுன்னு தான் வரும் நீங்கள் நல்லது செஞ்சாலும் எனக்கு என்ன செஞ்சு லாஸ்ட்ல லாஸ்ட்டில் கேட்பாங்க அதனால் என்னென்னா நீங்கள் எதை பத்தியும் கவலைப்பட வேணாம் உங்களுக்காக நீங்கள் வாழ்ந்து பாருங்கள் மற்றவர்களுக்காக வாழ்ந்து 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 ஓட ஏன் தேஞ்சு போகிறீங்கன்றது தான் கேட்குறேன் உங்களுக்காக நீங்கள் வாழ்ந்து பாருங்கள் நல்லா இருப்பீங்க உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் இப்போ மற்றவங்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்து உங்களுக்கு பிபி வந்துருச்சா மற்றவங்களுடைய கஷ்டத்தை நீங்கள் எடுத்து போட்டு எடுத்து போட்டு செஞ்சு ஓடாக தேஞ்சி எறும்பா துரும்பாக தேஞ்சி உங்களுக்கு பீபி வந்துருச்சா இப்போ யாருக்கிட்ட தப்பு நீங்கள் நல்லதுன்னு போய் செஞ்சு தப்புன்னு வந்து தான் நீ என்ன தான் செஞ்ச நீ என்னத்தான் எனக்கு செஞ்சிட்ட அப்படின்னு தான் லாஸ்டில் கேட்டாங்க நன்றி கேட்டால் உலகமாடா மாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சித்தர்கள் முதற்கொண்டு புலவர்கள் முதற்கொண்டு பாடி வச்சுருக்காங்க இதுதான் உண்மை சரி ஓகேங்க இப்போ என்ன உங்களுக்கு பிபி வந்துருச்சு மருந்து மாத்தமே போட்டுக்கிறீங்க அதில் எப்படி வெறிய வரணும்னு கேட்குறீங்க சித்த மருத்துவத்தில் சர்பகந்தான ஒரு மூலிகை இருக்குது அதை ப்ராப்பராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா பிபி மெல்ல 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 படிப்படியாக குறஞ்சி உங்களுக்கு கண்ட்ரோலுக்குள்ளே வந்துடும் சரிங்களா சரி இப்போ மூலிகைகள் சொல்லணுன்னு கேட்டுக்கிறீங்க இங்கே பாருங்கள் எங்கிட்ட இருக்கு பாருங்க நாட்டு செம்பருத்தி பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் இந்த நாட்டு செம்பருத்தியே காலை மதியம் இரவு தேவையான அளவு நான் இவ்வளோ அவ்வளோ நல்லா சொல்கிறேங்க ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பூ பிடிக்கும் மூணு பூ பிடிக்கும் அஞ்சு பூ பிடிக்கும் பத்து பூ பிடிக்கும் எனக்கு தெரியாது உங்களுக்கு பிடிச்ச அளவு பச்சையாகவே கடிச்சு மென்று சாப்பிடுங்க நல்லாயிருக்கும் இல்லைன்னா அந்த மகரதத்தை எடுத்துகிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் ஸ் கஷாயம் வச்சு காலை மதியம் விரவு மூணு வேலை குடிச்சிட்டு வாங்க உங்களுக்கு ஹைபிபி நார்மலாகிடுங்க நம்ம மக்கள் கிட்ட இருக்கிற ஒரு பழக்கம் என்ன தெரியுமா எவ்வளோ நாளில் குணமாகும் அப்படின்னு ஒரு கேள்வி ஏங்க பல வருஷமாக பிபிக்கு மாத்திரை போடணுங்கிறீங்க பல வருஷமாக பிபிக்காக சிகிச்சை எடுத்துருக்கிறீங்க ஆனால் நான் ஒரு இயற்கையான மருத்துவ முறையை சொன்னால் தம்பி நீ சொல்கிறதெல்லாம் போதும் எத்தனை நாள் குணமாகும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறீங்க ஆனால் இதுக்கு இல்லை உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் ஒரு மூணு மண்டலம் சாப்பிட்டு பாருங்கள் கண்டிப்பாக நார்மல் ஆகிடும் கண்டிப்பாக நார்மல் ஆகிடும்மா கண்டிப்பாக நார்மல் ஆகிடும் என்ன போல் வாழ்க்கைங்க ஏங்க முதல் நினைங்க நான் நல்லா இருப்பேன் நான் நல்லா இருப்பேன்னு நினைங்க கண்டிப்பாக நல்லாயிடும் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா பிபிக்கு மாத்திரை போகிறீங்க நீங்கள் டவுனில் இருக்கீங்க கிராமத்துக்கு போகிறீங்க பேரம்பியத்தை பார்க்குறீங்க அங்கே தோட்டத்தில் இயற்கையாக இருக்குது அங்கே போகிறீங்கன்னு வைங்களேன் மருந்து மாத்திரை எட்டு போகிறீங்க பேரம்பயத்தியோட கொஞ்ச நேரம் இருக்கீங்கன்னு வைங்களேன் மருந்து மாத்திரை போகிறதையும் மறந்துடுவீங்க ஒருவேளை மகனோ மரிமகளோ மகளோ நியாபடுத்துங்க ஏமா எப்பா ஏன் பிபிக்கு மாத்திரையே போடல ஆட பேரம்பேத்தின் கூட இந்த சந்தோஷத்தில் பிபி மாத்திரை போகிறதையும் மறந்துட்டோம்ப்பா அப்போது என்ன சொல்ல வரீங்கன்னா மனசு ஆரோக்கியமாக இருந்தால் மனசு சந்தோஷமா இருந்தா நீங்க சந்தோஷமா இருந்தா பிபி மாத்திரம் மட்டும் இல்ல எந்த மருந்தும் வேணான்றது உங்களுக்கு புரியுதா அப்ப பிபியை வர வச்சுக்கிட்டாரு நீங்க பிபி இல்லாம போறதுக்கு காரணம் யாரு நீங்க தான் சொல்றேன் அப்ப பிபி இல்லாம இருக்குன்னா சந்தோஷமா இருக்குன்னு தான் சொல்ல வரேன் இப்போ உங்களுக்கு பிடிச்ச கடவுள் ஒருத்து உங்களுக்கு பிபி ஐ பிபியா இருக்கு செக் பண்ணி பாக்குறோம் ஒருவேளை எக்ஸாம்பிள் சிஸ்டாலிக் இரநூறும் டைசாலிக் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றம்பது வந்துருச்சுன்னு வைங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் எக்ஸாம்பிள் தான் வந்துருச்சுன்னு வைங்க அவங்க எப்படி இருப்பாங்க வேர்த்து கொட்டும் கண்ணெல்லாம் மிசு மிசுனாகும் டயர்டாகும் தலையெல்லாம் வலிக்கும் பயங்கரமாக வலிக்கும் கை காலாக இழுக்கும் மயக்கம் வரும் சரி ஓகே திடீர்னு அவருக்கு பிடிச்ச கடவுள் நேரில் வந்துட்டார் அப்போ என்ன ஆகும் பிபி சுத்தமாக இல்லாமல் போயிடுங்க சிம்பிளுங்க வாழ்க்கை அப்படி பாருங்கள் என் அப்பா ஒரு வார்த்தை சொல்லுவார் இப்போ அப்பா என்கிட்ட இல்லை ஆனால் அப்போவுடைய நினைவுகள் எப்பவுமே கூடவே இருக்குது என் அப்பா ஒரு விஷயம் சொல்லுவார் ஒரு சின்ன கல்லை எடுத்து பார்த்துட்டு ஒரு வேலை செய்ய சொல்வார் பா போப்பா அது எவ்வளோ பெரிய வேலை அப்படின்னா ஒரு சின்ன கல் இது ஒரு சின்ன கல்ன்னு வைங்க இது ஒரு சின்ன கல் எடுத்துகிட்டு இந்த கூழாங்கல் எடுத்துகிட்டு ஒரு கல் எடுத்து கையில் கொடுப்பார் ஏப்பா அப்படின்னு இதை பாடுறான்னு அவர் பார்த்துட்டு சொல்லுவார் உத்து பார்த்தா கூழாங்கல் கூட மழை மாதிரி தெரியும் நேராக உத்து பார்க்க சொன்னது மலையை பாரு உத்து பார்த்தின்னா மழை கூட கூழாங்கல்ல மாதிரி தெரியும் நீ பார்க்குறதுலையும் உன்னுடைய நடைமுறையில் செயல்படுறதுல தான் இருக்குது நீ என்ன நினைக்கிற அப்படின்னுவார் இன்னொரு பழமொழி சொல்வார் உத்து பார்த்தா கழுதை கூட குதிரை மாதிரி தெரியண்டா அப்படின்னுவார் எதுக்காக சொல்ல வர்றாருனா ஒரு வேலை சொல்கிறார் அப்படின்னா ஈஸி நினை உன் மனசை அதை செய்ய முடியும்னு அந்த உன் மனசில் நினச்சிக்கோ இதெல்லாம் பெருசாக இல்லை இதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லைன்னு நினச்சிக்கோ அப்போ ஈஸியாயிடுன்னு சொல்ல வராரு அப்போ பிபி வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டு பிபி மாதிரி போட்டு பிபி மாதிரி போடனே இருக்கும் கிட்னி ஃபெயிலியர் வந்துடுமோ அப்படி ஏன் நினைக்கிறீங்க பிபி மாதிரை போடனே இருக்கும் கொலஸ்ட்ரால் வந்துடுமோ ஏன் நினைக்கிறீங்க பிபி மாதுரை போடனே இருக்கும் சைடு எஃபெக்ட் வந்துடுமோ ஏன்னு நினைக்கிறீங்கன்றேன் இருக்கவே இருக்குங்க பாருங்க இது மாதிரி பூ இருக்குது இது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பூ இருக்குது இந்த பூவெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பூ மட்டும் எடுத்து எப்படி சாப்பிட்றதுனே காமிச்சிட்றேன் இப்போ ரெண்டு பூ இருக்கா பிபி தானே உங்களுக்கு மகரந்தத்தை எடுத்துருங்க நான் இத்தனை பூ அத்தனை பூவெல்லாம் சொல்ல மகரந்தத்தை எடுத்துருங்க இந்த பூவை இது பிச்சுக்கோங்க இது பிச்சுக்கோங்க பிச்சு நீங்கள் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு கஷாயமாக குடித்தாலும் சரி என்னெல்லாம் விட்டால் ஆடு மாடு மாதிரி மேய்ஞ்சிட்டு போயிடுவேன் இல்லை அப்படின்னு சொன்னால் காலையில் ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ரெண்டு பூ மூணு பூ அஞ்சு பூ போட்டிங்கன்னா அஞ்சு பூ கூட எடுத்துக்கோங்க மதியம் ஒரு அஞ்சு பூ சாயந்தரம் ஒரு அஞ்சு பூ ரெண்டு பூனால் ரெண்டு பூ பூ கூட நீங்கள் அந்த காம்பினேஷன் கூட எடுத்துக்கலாம் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அவ்வளோ எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா காளை மதியம் சாயந்தரம் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வாங்க பச்சையாக நல்லா கழுவிட்டு பச்சையை சாப்பிட்டு வாங்க சுத்தம் பண்ணிவிட்டு இது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா தூய்மையாக இருக்குது அப்படியே சாப்பிட்லாம் இதோடு சேர்த்து நல்லா புரிஞ்சுக்கோங்க பிபி இருக்கிறவங்க காலையில் ரெண்டு மூணு வெண்டக்காய் இல்லை அஞ்சு வெண்டைக்காய் கூட பச்சாவே கடிச்சுமேட்டு சாப்பிட்லாம் அதனுடைய தோல் சதவீதையோடு மதியம் ரெண்டு மூணு வெண்டக்காய் அஞ்சு வெண்டக்காய் சாயந்தரம் அஞ்சு ரெண்டு மூணு வெண்டைக்காய் சாப்பிட்டு வரலாம் அதே மாதிரி சுரக்கா ஒரு நாளைக்கு ரெண்டு முறை எடுத்துகிட்டு வரலாம் தான் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா பிபி நார்மல் ஆகிடுங்க எங்க சாப்பிட்டு பாருங்க நான் சாதாரண வெண்டக்காய் செம்பருத்தி பூ சுரக்கா தானே சொல்லியிருக்கேன் அதோடு நீங்கள் மாத்திரை போட்டு சாப்பிட்டு வந்து பாருங்கள் அப்புறமா நீங்கள் டெஸ்ட் எடுத்து பாருங்கள் சிஸ்டாலிக்காவில் இருக்குது இருக்குதுன்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் பார்த்தாங்க சிஸ்டாலிக்கு பார்த்தீங்கன்னா நூறு நூற்றி பத்துக்கு வந்துடும் டயட் சாலைக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எழுபத்தஞ்சு எண்பது எண்பத்தி ரெண்டு அது மாதிரி வரதெல்லாம் நிறைய பேர் இருக்குது எண்பது எழுபத்தஞ்சு எழுபத்தாறு எண்பது எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு வரதெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க அதுக்கப்புறம் உங்கள் மருத்துவ ஆலோசனைப்படி நீங்கள் மருத்து ம அந்த மருந்துனுடைய அளவை டோஸை குறைச்சிக்கலாம் இது அழகாக சாப்பிட்லாம் பாருங்க நல்லா கொலை கொல குலன்னு இருக்குதுங்க நல்லா சாப்பிட்லாங்க இது ஆரோக்கியமாக இருக்கும் ஆனால் நம்ம சாப்பிட மாட்டோம் வெண்டைக்காய் டேஸ்ட்டு இருக்குது புளிப்பு இல்லை கசப்பில்லை இனிப்பும் இல்லை வெண்டைக்காய் டேஸ்ட்டு கொல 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 கொலம்னுக்குது கேமராமேன் கே பார்க்குறாரு போல இருக்குது அவருக்கும் ஒன்று புடி கொடுத்த போனால் தான் அந்த டேஸ்ட்டு புரியுதுன்னு நினைக்கிறேன் இந்தாங்க நீங்கள் அப்படியே வாயில் போடுவீங்க இல்லைங்க எங்க ரொம்ப சிம்பிளுங்க உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி சொல்கிறேன் நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இயற்கையோடு சேர்ந்து வாழணுங்க இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்தால் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாங்க பிபின்றது ஒரு நோயை பார்க்காதீங்க அது இடையில் வந்ததுங்க இடையில போயிடும் சரிங்களா பிபியாக இருக்கட்டும் சுகராக இருக்கட்டும் எந்த வியாக இருக்கட்டும் தானே வந்துச்சு ஏன் வந்துச்சு உணவியல் முறை மாறி போச்சு வாழ்வியல்முறை மாறி போச்சு லைஃப் ஸ்டைல் மாறி போச்சு சரி உணவு எடுக்கல அதனால் இடையில் வந்த நோயே முறை சரியாக வாழங்க உணவல் முறையை சரியாக உணவாக சாப்பிடுங்க சரிவிகித உணவை சாப்பிடுங்க போயிடும் சொல்லுறேன் இந்த நோய் மட்டும் இல்லை எல்லா நோயும் சொல்கிறேன் நம்ம வாழ்கிற வாழ்க்கை மற்றவங்களுக்கு காயப்படுத்தாமல் மற்றவங்களை தொந்தரவுப்படுத்தாமல் மற்றவங்களை கஷ்டப்படுத்தாமல் மத் மற்றவங்களை துன்பப்படுத்தாமல் வாழ்கிற அனைத்து வாழ்க்கையும் சரியானது சிறப்பானது கேட்டுக்கோங்க உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தீர்மானிங்க உங்களுடைய வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நீங்கள் தீர்மானித்து அந்த வாழ்க்கையை வாழப்பழகுங்க உங்களுக்காக நீங்கள் என்றைக்கு வாழ்கிறீங்களோ அன்னைக்கு நல்லா இருப்பீங்க மற்றவங்களுக்காக என்னைக்கு வாழ்ந்தீங்களோ அன்றைக்கி நல்லாவே இருக்க மாட்டேங்க மற்றவங்களாக வாழ்ந்தீங்க என்ன பிரோஜனும் அவ்வளோதான் மறந்துடுவாங்க நீ என்ன கிளி செஞ்சு செஞ்சுப்பே ஏதாவது ஒரு மாதிரி சொல்லுவாங்க சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நீங்கள் எனக்கு பெருசாக என்ன செஞ்சுட்டேன் நீ எனக்கு பெருசாக என்ன செஞ்சு பண்ணிட்ட அப்படின்னு என்னமோ புள்ளி புள்ளியே வச்சு பேசுவாங்க நமக்கு தேவையில்லைங்க உங்கள் வாழ்க்கையை தயவு செஞ்சு நீங்கள் வாழுங்க நீங்கள் நல்லா இருக்குன்னா நீங்கள் தான் முடிவு பண்ணும் நீங்கள் நல்லா இல்லைனாலும் நீங்கள் தான் முடிவு பண்ணும் நோய் வரணுன்னுதான் நீங்கள் தான் முடிவு பண்ணும் நோய் இல்லாமல் போனாலும் நீங்கள் தான் முடிவு பண்ணணும் அதனால் இந்த கண்டென்ட்டை பொறுத்து நான் என்ன சொல்ல வரேன்னா சொல்ல வரணும் போதே நான் இந்த பூவெல்லாம் பார்த்துன்னே இருக்குது உண்மையாக காலை சாப்பிட்லிங்க பசி வேறு சரி காலை அட்டி பண்ணால் சாப்பிட்டுருவோம் அதனால் இந்த கண்ணிட பொறுத்தவரை நான் என்ன சொல்ல வரேன்னா பிபி இருக்குது பட வேண்டாம் இது மாதிரி செம்பருத்தி பூவை சாப்பிடுங்க கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது செம்பருத்தி பூவை சாப்பிடுங்க இல்லை செம்பருத்தி பூவை சாப்பிடுங்க முடி வளர்ச்சிக்கு செம்பருத்தி பூவை சாப்பிடுங்க அழகாக இருக்கணும் செம்பருத்தி பூவை சாப்பிடுங்க வெயில் சுட்டரிக்கிது பாருங்கள் வெயில் கீழே தான் நின்று பேசுக்கிறேன் வெயில் சுட்டரிக்குது செம்பருத்தி பூவை சாப்பிடுங்க உடல் குளிர்ச்சியாக்கும் இப்படி அனைத்து வகையான பிரச்சனைக்கும் செம்பருத்திப்பூ ஒரு அற்புதமாக வேலை செய்யும் இருதயத்துக்கு அற்புதமாக வேலை செய்யும் நோய் எற்பு சக்திக்கு அற்புதமாக வேலை செய்யும் கடைசியாக இந்த கண்டென்ட்டை பொறுத்தவரை நான் என்ன பேசுவேன்னா பிபிக்கு அற்புதமாக தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தீர்வை சொல்லியிருக்கேன் கடைப்பிடிச்சு பாருங்கள் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வளங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் எல்லாருக்கும் லைக் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடவே மறந்துவிடாதீங்க மீண்டும் மீண்டும் வரவேற்பான பதவியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிட விடை பெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சுவர் ஹாரிதாஸ் நன்றி Wanna come?